Hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Ramya பாண்டியனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா இந்த மொட்டை மாடி போட்டோ ஷூட்ஸ்லாம் பார்க்க முடியாதுன்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதான் கிடையாது. மறுபடியும் வந்துட்டு ரம்யா பாண்டியன் களத்தில் இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தன்னுடைய நீண்ட நாள் நண்பரை வந்துட்டு காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க ரம்யா பாண்டியன். பெருசாக அவங்களுக்கு பட வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கல. பட் இருந்தாலுமே வந்துட்டு தன்னுடைய ரசிகர்களை வந்துட்டு மகிழ்விக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவே ரொம்ப கவர்ச்சியான போட்டோக்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுவும் கல்யாணத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் அவங்க வெளியிட்டிருந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தா என்னடா இது ஆபாசமாக ஏதாவது நடிக்க கிடிக்க போறாங்களா அப்படின்ற அளவில் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமா மறுபடியும் வந்துட்டு தன்னுடைய கவர்ச்சியில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க ரம்யா பாண்டியன். சமீபத்தில் வந்துட்டு அவங்க அவங்க கணவரோட ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ணி தான் வெளியிட்டிருக்காங்க. பட் அதில் அவங்க தனியாக வெளியிட்டிருக்க வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரசிகர்களை வந்துட்டு கொஞ்சம் பா கொஞ்சம் பூஸ்டாக வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கொஞ்சம் கவர்ச்சி அதிகமாக தான் இருக்கு. ஸோ மறுபடியும் வந்துட்டு பழைய மாதிரி கவர்ச்சியான ஃபோட்டோ ஷூட்டும் வீடியோவும் போடுறதுக்கு ரம்யா பாண்டியன் ஆர்வமாக இருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்ப நாளாவே வந்துட்டு தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக நடிக்கணும், இல்லை ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. பட் டில் இப்போ வரைக்குமே வந்துட்டு அவங்களுக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. அதனால தான் வந்துட்டு இன்னும் இந்த கவர்ச்சியான வீடியோக்களையும் புகைப்படங்களும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. பிக் பாஸ்ல நல்ல பேர் கிடைச்சிது, அதுக்கு முன்னாடியே போட்டோ ஷூட்ல பயங்கரமான பேர் போச்சு, அப்புறம் ரியாலிட்டி ஷோஸ் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியும் இன்ன வரைக்குமே வந்துட்டு ரம்யா பாண்டியனால இந்த கவர்ச்சியெல்லாம் கூட அதிக அளவில் வந்துட்டு வீடியோக்களை வெளியிட்டும் அவங்களால இன்னும் தமிழ் சினிமாவில் ஒரு சரியான இடத்துக்கு வர முடியல அப்படின்றது தான் ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்கு. எது எப்படி இருந்தாலும் மறுபடியும் பழைய மாதிரி கவர்ச்சியான வீடியோக்களையும் புகைப்படங்களையும் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்க போய் முடியுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.